வணக்கம், முனைவர் கி ராம்கணேஷ். இன்னைக்கு நாம் இணையத்தமிழ் என்ற பகுதியிலிருந்து இணையத்தமிழ் பயன்பாடு அறிமுகம் என்ற தலைப்பில் அமைந்த ஒரு கட்டுரையை சுருக்கமாக இந்த பதிவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். முன்னதாக இந்த இணையம் அப்படின்னா என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டு போயிடலாம். அறிவியலினுடைய அதிவேக வளர்ச்சியால் இன்னைக்கு உலகமே நம்ம கைக்குள்ளே வந்துருச்சு. அப்படிப்பட்ட அந்த அறிவியலினுடைய அதிநவீன வடிவம்தான் கணிப்பொறி. அந்த கணிப்பொறியினுடைய மற்றொரு பரிமாணம் தான் இணையம் என்று சொல்லக்கூடிய இன்டர்நெட். ஒரு அலுவலகத்துக்குள்ள, ஒரு நகரத்துக்குள்ள, ஒரு நாட்டுக்குள்ளே அடங்கிடாமல் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நாடுகளில் இருக்கக்கூடிய அந்த கணினிகள், அந்த கம்ப்யூட்டர் தங்களுக்குள்ள ஒரு இணைப்பை ஏற்படுத்தி கொள்ள உலகத்தில் எங்கோ ஒரு இடத்துல இருக்கக்கூடிய ஒருத்தர் தன்னோட வீட்டில் இருக்கக்கூடிய கணினி மூலமாக தனக்கு தேவையான விவரங்களை எல்லாம் அந்த தேடி பெறக்கூடிய தகவல் பரிமாற்றம் தான் இணையம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட இணையத்தை கண்டுபிடித்தவர்கள் அப்படின்னு வின்டன் செர்ஃப் மற்றும் பாப்கார்ன் அப்படின்னு ஒரு இரண்டு பேர்த்த குறிப்பிடுறாங்க. அந்த இணையத்தை உலக அளவில் அடையாளம் காண உதவியவர் அப்படின்னு சொல்லிட்டு கணினி விஞ்ஞானி டிம் பெர்னர்ஸ்லி அப்படிங்கிறவர் சொல்கிறாங்க. டிம் பெர்னர்ஸ்லி அப்படிங்கிறவர் சொல்கிறாங்க. அவரை வந்து இணையத்தினுடைய தந்தை அப்படிங்கிற பெயரால் குறிப்பிட்டு சொல்கிறாங்க. இப்போ நம்ம இணையத்தமிழ் பயன்பாடு அப்படின்னா என்னென்னு தெரிஞ்சுக்கலாம். இணையத்தமிழ் பயன்பாடு அப்படிங்கிறது என்னன்னா, இணையத்தில் தமிழ் மொழியில் உள்ள பயன்பாடுகளை குறித்து பேசுவதற்காக பயன்படக்கூடிய பொருள். இது இணையத்தில் தமிழ் மொழியில் உள்ள உள்ளடக்கங்களை அறிமுகப்படுத்தக்கூடிய ஒரு மொழி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதற்கு அடுத்தபடியாக இன்னொரு விளக்கம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இணையத்தமிழ் பயன்பாடு என்பது இணையத்தில் தமிழ் மொழியில் உள்ள தளங்கள், இதழ்கள், மென்பொருள்கள் ஆகியவற்றை பயன்படுத்துவது அப்படின்னு சொல்லிட்டு விளக்கம் சொல்கிறாங்க. அந்த இணையத்தமிழ் பயன்பாட்டில் இருக்கக்கூடிய சில அம்சங்கள் என்ன அப்படின்னா, இணையத்தில் நம்ம தமிழ் மொழியில் படிக்க அமுதம், லதா, பாமினி, மயிலை, பூபாலம், யூனிகோட், முரசு இந்த மாதிரி நிறைய மென்பொருள்கள் இருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த மென்பொருள் அப்படின்னா சாஃப்ட்வேர்னு அர்த்தம். அந்த இணையத்தினுடைய பயன்பாடு என்ன அப்படின்னா, நம்முடைய தேடி தேடுபொறிகள் சர்ச் பண்ணுறோம் இல்லையா, அது மின்னஞ்சல்னு சொல்லக்கூடிய அந்த இமெயில், இணையதளங்கள், வலைப்பூக்கள், சமூக இணையதளங்கள், படக்காட்டிகள், மின் ஆளுகை, மின் வணிகம், இணைய ஊடகங்கள், மின் தரவுத்தளங்கள், இணைய கல்விக்கூடங்கள் என்றவாறு இணையம் பல்வேறு நிலைகளில் அன்றாட வாழ்வில் நம்மளோட கலந்துருச்சு. அதில் நம்ம முதலாவதாக நாம் வந்து எதை பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, உலாவி என்று சொல்லக்கூடிய ப்ரௌசர், ப்ரௌசர்னு சொல்லும் இல்லையா, அதுதான். இப்போ பார்த்தீங்கன்னா கூகுள் குரோம், அதுக்கப்புறம் Mozilla Firefox, Safari, Opera, Internet, அப்புறம் இன்டர்நெட்ஸ், அப்புறம் எக்ஸ்ப்ளோரர், எபிக், இந்த மாதிரி நிறைய மென்பொருள்கள் நமக்கு கிடைக்கிது. இதன் மூலமாக நாம் இணையத்தோடு தொடர்பு கொண்டு நமக்கு என்ன தகவல்கள் தேவையோ அதையெல்லாம் நம்ம என்ன பண்ண முடியும், கேட்டு பெற முடியும். அதற்கு அடுத்தபடியாக வலைப்பூன்னு சொல்லுவாங்க, பிளாக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது நிரல்களை கையாள கையாள கையாளாமல் செய்திகளை மட்டும், அதாவது நிரல்களை கையாளாமல் செய்திகளை மட்டும் இதன் நிர்வகிக்கக்கூடிய தன்மை கொண்டதாகவும் இலவசமாக பெறக்கூடியதாகவும் பயனாளர்களுடைய எளிமை கருதி தோன்றியதான் வலைப்பூக்கள். அது இணையதளத்தினுடைய வளர்ச்சியாக இந்த வலைப்பூ வந்து தோன்றியது. அந்த பிளாக் ஸ்பாட்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா, அதை பற்றி இங்கே சொல்கிறாங்க. அதற்கு அடுத்தபடியாக மின்னாளுகைன்னு ஒன்று சொல்கிறாங்க. அதாவது இ கவர்னன்ஸ் அப்படின்னு சொல்லி ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. அந்த தகவல் தொடர்பு நுட்பங்கள் வழியாக அரசாங்கமும் மக்களும் ஒருத்தரை ஒருத்தர் எப்படி தொடர்பு கொண்டு அவங்கவுங்க சேவையை பெற்றுக்கொள்ள இதை இது பயன்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுதான் மின்னாளுகைன்னு சொல்கிறாங்க. அதாவது அரசாங்கத்திற்கும் மக்களுக்கும் இடையே ஒரு தொடர்பை ஏற்படுத்துவதற்காக உருவாக்கப்பட்டதுதான் இந்த மின்னாளுகை என்று சொல்லக்கூடிய இ கவர்னன்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதற்கு அடுத்தபடியாக நம்ம தெரிஞ்சுக்க போகிறது என்னென்னா மின் வணிகம், அதாவது ஆன்லைன் ஷாப்பிங். இன்றைக்கி நம்ம வீட்டில் இருந்தபடியே நமக்கு தேவையான பொருள்களை எல்லாம் இணையத்தின் வா வாயிலாக நம்ம வாங்கிக்கிறோம். அதுக்கு பேர் தான் மின் வணிகம் அப்படின்னு சொல்லி பேர். அதற்கு அடுத்தபடியாக நம்ம பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னா விக்கிபீடியா. இது வந்து இணையத்தில் இயங்கக்கூடியது, கூட்டு முயற்சியால் உருவாக்கப்படுவது உருவாக்கப்படுவதுமான ஒரு கட்டற்ற பன்மொழி கலைக்களஞ்சிய திட்டம்னு சொல்கிறாங்க. நமக்கு என்ன தேவை அப்படின்னாலும் இந்த விக்கிபீடியா மூலமாக நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா எளிமையாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். அதற்கு அடுத்தபடியாக நம்ம பார்க்கக்கூடியது என்னென்னா மின்னூல் என்று சொல்லக்கூடிய இபுக். நம்ம பொதுவாக நம்ம அச்சிடப்பட்ட நூல்களை தான் பயன்படுத்திட்டு வர்றோம். அச்சு வடிவில் வெளிவரக்கூடிய நூல் மாதிரியே அந்த மின் அணுவியல் முறையில் அமைந்த நூல் தான் மின்னூல். அந்த மின்னூலை நம்ம என்ன பண்ணலான்னா தரவிறக்கம், தரவிறக்கம்னா டவுன்லோடு பண்ணியோ அல்லது நேரடியாகவோ படிக்க இயலும். அதற்கென உருவாக்கப்பட்ட அந்த மின் படிப்பான்கள், மின் படிப்பான்கள் அப்படின்னா இ ரீடர்னு சொல்கிறாங்க. அதன் மூலமாகவும் நம்ம மின்னூல்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா வாசிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த மின்னூல்களினுடைய அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தா, இந்த மின்னூல்கள் மின்னணுவியல் முறையில் அந்த எண்ம, அதாவது டிஜிட்டல் ஊடகங்கள் மூலமாக வாசிக்க தருவதற்காக உருவாக்கப்படுகின்றன. அந்த மின்னூல்களை உருவாக்க பயன்படும் அமைப்புகளுள் எளிமையானது, சிறப்பானது அப்படின்னு ஒரு மூணை சொல்கிறாங்க. ஒன்று வந்து என்னென்னா பிடிஎஃப் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. பிடிஎஃப் அதை வந்து நம்ம கையாவண நூல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த பிடிஎஃப் புக் அப்படின்னா கையாவண நூல்னு சொல்கிறாங்க, பிடிஎஃப் அமைப்புன்னு சொல்லுவாங்க. அதுக்கு அடுத்தபடியாக இரண்டாவதாக இணையத்தில் வெளியிடப்படும் அமைப்பு, அதாவது ஹெச்டிஎம்எல்னு சொல்லுவாங்க, ஹைப்பர் டெக்ஸ்ட் மார்க்கப் லாங்குவேஜ்னு சொல்லுவாங்க. மூணாவதாக புதிய அனைத்துலக தரமான மின்பதிப்பு, அதாவது இபப் அமைப்பு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த மூணின் மூலமாக நமக்கு இணையத்திலிருந்து புத்தகங்களை நம்ம எடுத்துக்கலாம். இதில் பிடிஎஃப் அமைப்பு அப்படின்னா என்ன சொல்கிறாங்கன்னா, அதாவது நூல் வடிவமைப்பில் மாற்றம் ஏதும் இல்லாத மின் வடிவில் சேமிக்கப்பட்ட பக்கங்களை கொண்டது இந்த பிடிஎஃப் அமைப்புன்னு சொல்கிறாங்க. இதனுடைய பக்கங்கள் எப்படி இருக்கும்னா நம்ம டைப் பண்ண மாதிரி, அதாவது தட்டச்சு ப தட்டச்சு செய்யப்பட்டவையாகவோ அல்லது வருடியால் நகலெடுக்கப்பட்டவையாகவோ இருக்கும். அந்த வருடிங்கிறது ஸ்கேன், அந்த ஸ்கேன் பண்ணி நம்ம பிரிண்ட் எடுத்துக்கலாம், அந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்தபடியாக இந்த இரண்டாவதாக சொன்னாங்க இல்லையா, இணையத்தில் வெளியிடப்படும் அந்த அமைப்பு, அதை வந்து மீயுரை குறியீட்டு மொழி அமைப்புன்னு சொல்கிறாங்க. அந்த ஹெச்டிஎம்எல் அப்படிங்கிறத மீயுரை குறியீட்டு மொழி அமைப்புன்னு சொல்கிறாங்க. இந்த இணைய அமைப்பில் உருவாக்கப்படக்கூடிய இந்த மின்னூல் மீயுரை குறியீட்டு மொழியில் வடிவமைக்கப்பட்ட நூலாகும். ஓர் இணையதள உருவாக்கத்திற்கு பயன்படுத்தக்கூடிய அதே தொழில்நுட்பங்களை வச்சு இந்த வகையான அந்த மின்னூல்கள் வந்து உருவாக்கப்படுகின்றன அப்படிங்கிற செய்தியை சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்தபடியாக இ பப், அதாவது மின் பதிப்பு, அநேகமாக இ பப்ளிகேஷன் அப்படின்னு நினைக்கிறேன். ஆமாம், பப்ளிஷிங் தான், இன்டர்நேஷ்னல் டிஜிட்டல் பப்ளிஷிங் ஃபோரம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது மின்பதிப்பு அப்படிங்கிறது நவீன மின்னூல்களை வெளியிடுவதற்காக அனைத்துலக மின்பதிப்பு குழுமத்தால், அதாவது இன்டர்நேஷ்னல் டிஜிட்டல் பப்ளிஷிங் ஃபோரமால் உருவாக்கப்பட்ட கட்டற்ற திறந்தவெளி மின்தரம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது இணையத்தில் வெளியிடப்படக்கூடிய மின்னூல் அமைப்பில் உள்ள வசதிகளோட மின்னூலுக்கென்றே புதிய வசதிகளை இது என்ன பண்ணுது அப்படின்னா சேர்த்து வழங்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மூன்று அமைப்புகளும் கணினி மூலமாக, இணையம் மூலமாக, கையடக்க கருவிகள் இந்த மூன்று தளங்களிலுமே இயங்கக்கூடியவையாக சொல்லப்படுகின்றன. இவை மூன்றுமே மின்னூலாக கருதப்பட்டாலும் அவற்றுக்கிடையே நூல் வடிவமைக்கப்பட்ட முறை, வாசிக்க பயன்படுத்தப்படும் கருவி, வாசிக்கும் போது ஏற்படக்கூடிய அனுபவம் போன்றவை குறிப்பிடத்தகுந்த வேறுபாடுகளாக இருக்கு உள்ளன அப்படிங்கிற அந்த கருத்தையும் என்ன பண்ணுறாங்கன்னா இங்கே பதிவு பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் மின்னூலில் என்னென்ன வடிவமெல்லாம் இருக்குது அந்த இ புக்கில் அப்படின்னு சொல்லி பார்த்தா, கையாவண நூல் என்று சொல்லக்கூடிய பிடிஎஃப் புக், மீயுரை நூல்னு சொல்லக்கூடிய ஹெச்டிஎம்எல் புக், அதுக்கப்புறம் புரட்டும் நூல்னு சொல்லக்கூடிய ஃப்ளிப் புக், அதுக்கப்புறம் மென்னூல் அப்படின்னு சொல்லக்கூடிய இ பப் புக், அதுக்கப்புறம் கிண்ணூல்னு சொல்லக்கூடிய மொபி புக், அதுக்கப்புறம் மின்னூல் உருவாக்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய இ புக் கிரியேஷன், அதுக்கப்புறம் மின்னூல் கிடங்குன்னு சொல்லக்கூடிய இ புக் ஸ்டோர். இந்த மாதிரியாக அந்த மின்னூலில் நிறைய வகைகளை வந்து இவங்க வந்து குறிப்பிட்டு சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்தபடியாக நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, இன்றைக்கி நம்ம தமிழ் மொழி மூலமாக இன்றைக்கி நம்ம நிறைய தெரிஞ்சுக்கிறோம். எல்லாமே தமிழில் கிடைக்கிது. ஒரு காலத்தில் எல்லாமே ஆங்கிலத்தில் தான் அந்த கணினி மூலமாக பயன்படுத்த முடியும் அப்படிங்கிற அந்த நிலை மாறி இன்றைக்கி தமிழ்லேயே கொண்டு வர்றதுக்கு நிறைய கொண்டு வந்துட்டாங்க. நிறைய கண்டுபிடிப்புகள் வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நிறைய அந்த சாஃப்ட்வேரை வந்து உருவாக்கி இருக்கிறாங்க. ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி நிறைய உருவாக்கி இருக்கிறது. உலகம் முழுவதிலும் பார்த்தீங்கன்னா பல்வேறு தமிழறிஞர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்ப தொண்ணூற்றி அஞ்சு வரைக்கும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு வரைக்கும் அவங்கவுங்களுக்குன்னு தனி குறியீட்டு முறையை அமைச்சு எழுத்துருக்கள், விசைப்பலகைகள் அமைத்து தமிழை கணினியிலும் இணையத்திலையும் ஏற்றியிருக்கிறாங்க. அந்த இணையத்தினுடைய இணையத்தில் முதல் நிலையாக தாங்கள் கண்டுபிடித்த அந்த தமிழ் எழுத்துருக்கள் மூலமாக தமிழ்லேயே மின்னஞ்சல் அனுப்புனாங்க. அதுக்கப்புறமா இணைய இதழ்கள், இ மேகசின், இணையதளங்கள் இந்த மாதிரி இணையத்தில் உருவாச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் தமிழில் எது முதல்ல வந்த இணையதழ் நமக்கு தெரியல. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டில் நா கோவிந்தசாமி அப்படிங்கிறவர் கணியன் அப்படிங்கிற பெயரில் ஒரு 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 வலைதளம் இணையதளம் வச்சிருக்கிறார். அதுதான் தமிழினுடைய முதல் தமிழ் இணையதளம்னு சொல்கிறாங்க. அதோட பேர் கணியன் அப்படின்னு பேர். இந்த இணையத்திற்கான தகவல்கள் சிங்கப்பூர் மற்றும் சென்னையிலிருந்து தொகுக்கப்பட்டன. இத்தளத்தினை படிக்க கணியன் அப்படிங்கிற அந்த எழுத்துருவை நம்ம பயன்படுத்தணும். எழுத்துரு அப்படின்னா ஃபாண்ட்டு, அதை பயன்படுத்தணும். இணையத்தில் வந்து முதல் தமிழ் தளம் இணையதழ் குழப்பம் நிலவினாலும் இன்று இணையத்தில் பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான தமிழ் தளங்களும் இணையதழ்களும் வெளிவருகின்றன. இவற்றில் வந்து சங்க இலக்கியம், பக்தி இலக்கியம், சிறுகதைகள், அப்புறம் நாவல்னு சொல்லக்கூடிய புதினங்கள், அதுக்கப்புறம் திறனாய்வு கட்டுரைகள், நூலகம், இணைய பல்கலைக்கழகம், அகராதிகள், சினிமா போன்ற ஏராளமான தகவல்கள் லட்சக்கணக்கான பக்கங்களை கொண்டு செயல்பட்டு வருவதாக சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த தமிழுக்கான அந்த கணினி கருத்தரங்கு கூட கிட்டத்தட்ட ஒரு பத்துக்கும் மேற்பட்ட கருத்தரங்கங்கள் நடந்திருக்கிறது. அதில் முதல் கருத்தரங்கு பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாம் வருஷம் டிசம்பர் மாதம் அஞ்சு ஆறு தேதிகளில் சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் கணிப்பொறித்துறை பேராசிரியர் வே கிருஷ்ணமூர்த்தி அவங்களுடைய முயற்சியால் நடத்தப்பட்டது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் எழுத்துருக்கள், சொற்செயலிகள், கணினி கலைச்சொற்கள் மற்றும் விசைப்பலகையை எப்படி தரப்படுத்துறது, விசைப்பலகைனா அந்த கீபோர்டு எப்படி தரப்படுத்துறது, அதை நோக்கமாக கொண்டு இந்த கருத்தரங்கம் நடத்தப்பட்டனன்னு சொல்கிறாங்க. இணையத்தமிழ் வரலாற்றில் இந்த கருத்தரங்கம் வந்து ஒரு திருப்பமாக அமைஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க. இதுதான் முதல் தமிழ் கணினி கருத்தரங்கு. இது இல்லாமல் இன்னும் ஒரு ஒன்பது, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு பத்து கருத்தரங்கு நடந்திருக்கிறதாக அந்த செய்தியானது தெரிய வருது. இந்த மாதிரி நிறைய செய்திகள் வந்து சொல்லப்பட்டிருக்கின்றன. இன்றைக்கி நம்ம பார்த்திங்கன்னா இன்றைக்கி பயன்படுத்தக்கூடிய வாட்ஸ்அப் ஆகட்டும், வாட்ஸ்அப் என்று சொல்லக்கூடிய கட்செவி, ஃபேஸ்புக்குன்னு சொல்லக்கூடிய முகநூல், இது மூலமாகவும் நமக்கு தேவையான நிறைய கண்டுபிடிப்புகள் இந்த இணையத்தின் மூலமாக நமக்கு கிடச்சிருக்கு. இப்போது நம்ம அந்த அது இது மாதிரியான சொற்கள் வந்து நம்ம தமிழில் பயன்படுத்துகிறோம் இல்லையா, அதை வந்து கலைச்சொற்கள்னு சொல்லுவாங்க. இப்போ ஆக்சஸ்ன்னு சொல்கிறோம், அதுக்கு அணுக்கம்னு பேர், அலைன்மெண்ட் அப்படின்னு இசைவுன்னு பேர், குக்கினா நினைவுன்னு பேர், டெஸ்க்டாப் அப்படிங்கிறது முகத்திரை, அதே மாதிரி ட்ரம் ஸ்கேனர் அப்படின்னா உருளை வருடி, அதுக்கப்புறம் இமெயில் அப்படின்னா மின்னஞ்சல், ஃபைல்னா கோப்பு, ஐகான் அப்படின்னா உருச்சின்னம் படவுரு அப்படின்னு சொல்கிறாங்க. இன்ஸ்டால் பண்ணுறது அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதுக்கு பேர் நிறுவுன்னு பேர். கீவேர்டு அப்படின்னா குறிப்பு சொல், லேப்டாப் கம்ப்யூட்டர்னா மடிக்கணினி, லே அவுட்டுனா தள வம் தளவமைப்பு, அதே மாதிரி வயர்லெஸ் அப்படின்னா கம்பி இல்லா அப்படி அர்த்தம் சொல்கிறாங்க. வீடியோ அப்படின்னா காணொளி சொல்கிறாங்க. வீடியோ பிளாக்னா ஒளிதப்பதிவுன்னு சொல்கிறாங்க. சைன் அவுட்டுனா வெளியேறு, சட்டவுன்னா அணை அல்லது மூடு, சோ அப்படின்னா காமி, சேவ்னா சேமி, ரீஸ்டோர்னா மீளவை, இன்பாக்ஸ்னா செய்திப்பெட்டி, லாகின்னா உட்புகு, லாக் அவுட்னா வெளியேறு, இந்த மாதிரி எண்ணற்ற கலைச்சொற்களும் வந்து உருவாக்கப்பட்டிருக்கின்றன. ஆக இன்றைக்கி வந்து அந்த அந்த இணையத்தமிழ் அப்படிங்கிறது உலக அளவில் நமக்கு மிகப்பெரிய ஒரு அனுபவத்தை கொடுத்திருக்கிறது. நமக்கு இந்த உலகத்தில் என்ன தகவல்கள் வேணுமானாலும் எந்த நாட்டில் இருக்கிறதுனாலும் கூட நம்ம தமிழ் மூலமாக, நம்முடைய தாய்மொழி மூலமாகவே நாம் பெற்றுக்கொள்வதற்கான எல்லா வாய்ப்புகளும் வந்து நமக்கு கிடைக்கிது. அப்போ இதை வந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய அந்த மாணவர் உலகம் வந்து நல்லபடியாக பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறத கற்றுக் கொடுக்கறது தான் இந்த இந்த பாடத்தினுடைய வேலையே. அதாவது அந்த கணினி மூலமாக என்ன வேணால் கிடைக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நமக்கு கிடைக்காத எத்தனையோ பழைய புத்தகங்கள்லாம் இருக்குது. அந்த பழைய புத்தகங்கள்லாம் வேணும் அப்படின்னா இ புக்காகவே நம்ம போய் நெட்டில் போய் நம்ம என்ன பண்ணிக்க முடியும்னா டவுன்லோடு பண்ணிக்க முடியும். இல்லை முக்கியமான தகவல்களை கூட நமக்கு வேணும்னா நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அதனுடைய அதிகபட்ச பரிணாமம் தான் இப்போ நான் பேசிட்டு இருக்கக்கூடிய யூடியூப் கூட இணையத்தினுடைய இன்னொரு பரிமாணம் தான். அது இருக்கிறதுனால உங்களால் கேட்க முடியுது, என்னால் சொல்ல முடியுது, இது எல்லாத்துக்கும் கொண்டு போய் சேர்க்க முடியுது. அந்த அளவுக்கு அந்த அந்த இணையத்தமிழில் அந்த இணையத்தமிழ் பயன்பாட்டில் இணையத்தில் இந்த தமிழினுடைய பயன்பாடு அதிகமாக இருக்கிறது. அப்போது இந்த தமிழினுடைய அந்த பயன்பாட்டை பயன்படுத்திக்கிட்டு நாம் இன்னும் பல சாதனைகள் செய்யலாம். இன்னும் வருங்காலத்தில் நிறைய ஆய்வுகளை நாம் ச செம்மைப்படுத்தலாம், நிறைய கண்டுபிடிப்புகளை மேற்கொள்ளலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு ஆதரவாகத்தான் இந்த பாடம் வந்து இருக்குது. அப்போது இணையத்தில் தமிழினுடைய பயன்பாடு எவ்வளவு இருக்குங்கிறத சுருக்கமாக சொல்லியிருக்கேன். இன்னும் எண்ணற்ற பயன்பாடுகள் இருக்குது, அதையெல்லாம் நீங்கள் நூல்கள் மூலமாக வாசிச்சுக்குங்க. மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி.